அடியேன், கலியுகத்தில் நம்ம எல்லாம் ஒரு ஒரு நற்கதி அடைவதற்கு பக்தி மார்க்கமே சிறந்தது அப்படின்னு உங்களை மாதிரியான பல பெரியோர்கள் சொல்லி நாங்கள் எல்லாம் கேட்டுருக்கோம். அந்த வகையில் பக்தினா என்ன, அதில் நவவித பக்தி அப்படின்றத ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைய தினம் ஐந்தாவது பக்தியான அர்ச்சனம் அப்படின்றது. அர்ச்சனம்னா என்ன, அதை யார் ராமாயணத்தில் ராமரிடத்துல அந்த பக்தியை செலுத்தினா அப்படின்றத நீங்கள் இப்போ உபன்யாச வடிவில் எங்களுக்கு வழங்கணும்னு நேர்கள் சார்பாக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடி
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாः பதயே நமஹ. பக்தியா பரமயா வாபி என்பதாக கர்மயோக ஞானயோக பக்தி யோகம் என்பதை சாட்சாத் கண்ணன் எம்பெருமான் கிருஷ்ணாவதாரத்திலே கீதையிலே அற்புதமாக உபதேசித்தான். ஆனால் அந்த மூன்றுக்குமே நம்மால் தகுதி இல்லை என்பது நிர்தரணமான உண்மை. ஆனால் அந்த பக்தி ஸ்தானத்திலே சரணாகதி என்பதாக பக்தி என்று சொன்னால் அந்த பக்தியை எல்லாரும் பண்ணிருக்கா. அதுக்கு அதிகாரிகள் என்று சொன்னால் லோகத்தில் அதாவது புல் பூண்டு பசு பட்சிகள் மனுஷாதிகள் எல்லோரும் பகவானிடத்தில் பக்தி பண்ணலாம். பக்தி என்று சொன்னால் தைலதாரா அவிச்சின்ன ஸ்மிருதி சந்ததி ரேவா என்பதாக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டது. அதாவது ஒரு விளக்கெண்ணையான வஸ்துவை ஒரு பாத்திரத்திலேருந்து கீழே சேர்த்தால் அது இடைவிடாத எப்படி வருமோ அதற்கு பக்தின்னு பேர். அது நடுவில் எதுவும் விச்சேதம் ஏற்படாது. சாதாரணமாக ஜலத்தை கொட்டினால் ஜலம் காற்றுல கொஞ்சம் அனண்ட என்னடா அசையும். ஆனால் விளக்கெண்ணெயை சேர்த்தால் அப்படியே இடைவிடாது விரும்பார்கள். அப்படி தான் பக்தி. ஒரு ஜென்மாவை எடுத்தால் அந்த ஜென்மா முடிகிற பரியந்தும் பகவத் தியானம் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது பக்தி. அது யாரு? பிரகலாத கோகுல கஜேந்திர பரீட்சிதாத்யாக திராதாஸ்துவயா நனுவிபத்திஷு தாதிருஷீஷு சர்வம் ததேகமபரம் மம ரக்ஷணம் தே சந்தோல்யதாம் திரிதசநாயக கிங்கரீயா. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அற்புதமாக பகவான் சேவை சாதிக்கிறான். அதை தவிர இதிகாச புராண விசேஷமாகவும் பல க்ஷேத்திரங்களில் ஆழ்வார்களுக்கு முன்னாடியாக அவதாரம் பண்ணி அர்ச்சாவதாரத்தில் அனுகிரகிக்கிறான். ஆனால் அந்த அர்ச்சாவதாரம் என்பது ரொம்ப விசேஷமாக ஆழ்வார்களாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்ற ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட க்ஷேத்திரம். அதில் ஆச்சரியமான க்ஷேத்திரம் நடுநாட்டு திருப்பதிகள் என்பதாக ரெண்டு க்ஷேத்திரம். இடைகழி ஆயனார் என்னும்படியான திருக்கோயிலூர், அந்த இடத்துல மூன்று ஆழ்வார்களையும் எம்பெருமான் முதல்ல தமிழுக்கு பெருமை சேர்த்த பெருமாள் அவர்தான் இடைகழி ஆயனார். திருக்கோயிலூர் என்பதான அற்புதமான க்ஷேத்திரம்.
அடுத்ததாக திரு அகிந்திரபுரம் என்னும்படியான திருவேந்திபுரம் என்று இன்னைக்கு பிரகரணத்தில் சொல்லிட்டு இருக்கோம். அந்த க்ஷேத்திரம் சுவாமி தேசிகனும் அற்புதமாக பல ஸ்தோத்திரங்கள் பண்ணிருக்கார். அதில் பக்தியிலே சிறந்தவன் என்று சொன்னால் பிரகலாத நாரத பராசர என்பதாக பிரகலாதன் தான் பக்தியிலே பிரதம ஸ்ரேணியாக இருக்கக்கூடியவன். ஏன்னா அவன்தான் ரிசுமாவதாரத்தை நிரூபணமாக வரவழைத்து அவனுக்காகவே பகவான் அனுகிரகம் பண்ணினார். ஆனால் பிரகலாத பக்தி நமக்கு வருமானார். ஆனால் ஹிரண்யகசிபு கோஷ்டியில் இருக்கக்கூடிய இந்த கலிகாலத்தில் பிரகலாதனுடைய பக்தி தான் உலகத்துக்கு சிறந்தது. அந்த பக்தி நமக்கு வராட்டா கூட பிரகலாதனை மனசால நினைத்தாலே அந்த பக்தி பக்தியா பரமயாவாபி என்பதாக பக்தி ஸ்தானத்தில் பிரபத்தி என்னும்படியான அனுஷ்டானம் பண்ணுவது உத்தமமான ரீதியாக இருக்கும். அதனால பக்தி பண்ணால் அப்படி அந்த இடைவிடாத பக்தி வரணுன்றதுக்காக ஒரு உபமானம் சொன்னோம் இல்லையோ, தைலதாரா அவிச்சின்ன ஸ்மிருதி சந்ததி ரேவா. அந்த எண்ணெயாகப்பட்டது இந்த பாத்திரத்துக்கும் சேர்க்கும்படியான பாத்திரத்துக்கும் இடைவிடாத இருக்கக்கூடியது பக்தி. அந்த பக்தி நம்மால் முடியாதுன்றதுக்கு தான் மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள் என்றும் இடத்து இறை ஒன்று மின்னீரே என்று சுவாமி நம்மாழ்வார் அழகாக சாய்க்கிறார். மின்னின் நிலையில, அதாவது வித்யுத் புருஷன் என்று சொல்லக்கூடியதான மின்னல் லோ அங்கேருந்து வருது ஆகாசத்தில், அதற்கு முன்னாடி ஒளி ஒளி என்று சொல்கிறோம். அந்த ஒளி முன்னாடி புறப்படுறது. ஆனால் அந்த ஒளியை காட்டிலும் இந்த ஒளி ஆகப்பட்டது அதை காட்டிலும் இன்று முன்னாடியே வந்து நம்மை அடைகிறதுனால அப்படிப்பட்டதான ஒளியும் ஒளியும் ரெண்டும் சேர்ந்ததாக எம்பெருமான் என்ன பண்ணுறான், எல்லாத்தையும் சொன்னான். இதெல்லாம் சர்வ அசக்தர்களாக, அதாவது ஆழ்வார்கள் தான் பக்தியை உலகத்திற்கு ஸ்தாபிதம் பண்ணவா, ஆழ்வார்கள் தான் அந்த பக்தி ஸ்தானத்தில் பிரபத்தியை அனுஷ்டானம் பண்ணவர் சுவாமி நம்மாழ்வார் தான். செல்வநாரணன் என்ற சொல் கேட்டலும் மல்கும் கண்பணி நாடுவன் மாயமே அல்லும் நண்பகலும் இடை வீடின்றி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே என்பதாக அழகாக திருவாய்மொழியில அற்புதமான ஒரு பாசுரம். அதாவது இது ஒரு சின்ன ஒரு கதை. அதாவது ஒரு விறகு வெட்டியானவன் பிரதி தினமும் அந்த ஆற்றை கடந்து அங்கிருக்கும்படியான விறகை கொண்டு வந்து அதை கிராமத்திலே விற்று தன்னுடைய குழந்தைகளையெல்லாம் காப்பாற்றக்கூடிய பத்தினி குழந்தைகளை. அதை மாதிரி விறகு வெட்டின்னு வரும்படியான சமயத்தில் பிரதி தினமும் சுமை தாங்கின்னு ஒன்று இருக்கும். அது மேலே அந்த விறகை வச்சுட்டு அதுக்கப்புறம் கை காலம் தீர்த்தம், தாகத்துக்கு பசிக்கு தீர்த்தமும் சாப்பிடுவான். தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விறகை விற்றுட்டு வருவான். இப்படி பண்ணும்படியான சமயத்தில் சுவாமி நம்மாழ்வார் பகவானே நினைத்து நினைத்து அவருக்கு சேவை சாதிக்கலேன்னு மனசுக்குள்ளே ரொம்ப ஆதங்கம் வருத்தம். அதனால் இனிமேல் அந்த பகவத் தியானம் பண்ணக்கூடாது, நாம் தனிமையில் போய் உட்காந்துருக்கணும்னு அங்கே ஒரு பாறையில் வந்து மரத்தடியில் உட்காந்துட்டார். அந்த சமயத்தில் இந்த விறகு வெட்டியானவன் விறகை வைக்கச்சே அவனுக்கு கோவில், குளம், வேதம், சாஸ்திரம், ஆகமம், பெரிய பக்தி, பெரியவர்களுடைய பண்பாடுகள் ஒன்றுமே தெரியாது. அப்படிப்பட்டவன் விறகை இறக்கி வைக்கச்சே நம்மளாம் விறகை வச்சு அம்மா அடின்னு சொல்லுவோம். அவன் அதுவும் ஐயோன்னு கொண்டு வைப்பான். அப்படி வைக்கக்கூடியவன் ஒரு நாள் விறகை வைக்கச்சே நாராயணான்னு கீழே வச்சான். நம்மாழ்வார் காதில் நாம் எங்கேயோ தனியோ ஏகாந்தத்தில் இருக்கோன்னு வந்த இடத்துல இவர் இப்படி சொல்கிறாருன்னு அவரை கூப்பிட்டார். நான் பகவான் நாமாவை வேண்டாம், மனசுக்குள்ளே தியானம் பண்ணி தனியே இருக்கணும்னு வந்திருக்கேன், இங்கே வந்து நாராயணன் செல்வநாரணன் என்ற சொல் கேட்டலும் அந்த நாராயணன் சொன்ன உடனே மல்கும் கண் பணி நாடுவன் மாயமே, அவர் கண்லேருந்து தார தாரையா ஜலம் வந்துதான். நான் எம்பெருமானே நினைக்கக்கூடியவன், ஆனால் இந்த விறகு வெட்டியினுடைய வார்த்தையில் போய் பகவான் உட்காண்டு அவனையும் எனக்கு ஞாபகப்படுத்தும்படியாக பண்ணிருக்கானே, அவனுடைய அகணித கடனா சாமர்த்தியனுடைய பெருமையை நான் எப்படி அல்லும் நண்பகலும் இடைவீடின்றி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே, அவனை இடைவிடாத தியானம் பண்ண வேண்டும் என்பதை இந்த விறகு வெட்டி மூலியமாக தனக்கு ஆச்சாரியனாகவே தனக்கு வந்தான் என்று ஆழ்வார் அவனை கொண்டாடுறார். அப்படிப்பட்டதான பக்தி மார்க்கத்தில் பக்தியினுடைய ஸ்தானத்தில் பிரபத்தி என்னும்பதியாக ஆழ்வாருடைய வாக்கியங்களையும் வேத இதிகாச புராணங்களில் எப்படியெல்லாம் பக்திகள்லாம் பண்ணிருக்கான்றத ராமாயணம் ரொம்ப அழகாக விளக்கின்றது. அதில் சபரியா பூஜித சம்யக்கு என்பதாக சபரியினுடைய பக்தி ரொம்பவும் சிறந்ததாகவும் அவள் எப்படியெல்லாம் கைங்கரியம் பண்ணியிருக்கான்றத நாம் மேற்கொண்டு அனுபவிப்போமாக.
நிச்சயம் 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 அடியேன்.
அப்படிப்பட்டதான பக்தி சிறந்தது. அதாவது பக்தி என்று சொன்னால் அந்த பக்தியில் இவளுக்கு இப்போ இந்த விறகு வெட்டியினுடைய கதை சொன்னமே அதை மாதிரி தான் சபரியினுடைய பக்தியும். சபரி என்பவள் சாதாரணமான ஒன்றும் தெரியாத ஒரு பிண்டமாக பிறந்தவள். ஆழ்வார்களுக்குள்ள ஒவ்வொரு ஆழ்வாருக்கும் ஒரு அற்புதமான சரித்திரம் உண்டு. அதாவது மகாயாம் மகரே மாசே சக்கராம்சம் பாத்கவோத்பவம் மகீசார புராதீசம் பக்திசாரம் அகம் பஜே என்பதாக ஒரு பார்கவ மகரிஷியினாலே வளர்க்கப்பட்டவர் சுவாமி திருமழிசை ஆழ்வார். அவர் பெருமாளுடைய சக்கராம்சமாக, ஆனால் அதற்கு முன்னாடி தேவலோக ஸ்திரீயினுடைய ஒரு பிண்டமாக பிறந்தது. அதனால் அவள் என்ன பண்ணினாள், அவள் விவாகமாகாத ஒரு தேவலோக ஸ்திரீன்றதுனால அது குழந்தை ஒரு பிண்டமாக இருக்கேன்னு பயந்துட்டு ஒரு நாணல் காட்டு உள்ளே போட்டுட்டா. அந்த குழந்தை அங்கே இருந்தார். அந்த சமயத்தில் ஒரு ஞான வழியாக இந்த பார்கவ மகரிஷி அந்த குழந்தைய எடுத்துன்னு போய் அதை ரொம்ப ஜாக்கிரதையாக வளர்க்குறார். அதனாலே அந்த கூடை முடையும்படியான ஒரு வர்ணத்தினாலே வளர்க்கப்பட்டவர். அப்படி வளர்ந்து உலகும் மழிசையும் உள்ளுளந்து தம்மில் புலவர் புகழ் கோலால் தூக்க உலகு தன்னை வைத்தெடுத்த பக்கத்தும் மானீர் மழிசையே வைத்தெடுத்த பக்கம் வலிது. அவர் பிறந்ததுனாலே அந்த க்ஷேத்திரமே உலகத்தையும் ஒரு தட்டில் வச்சு திருமொழியை ஒரு தட்டில் வச்சா திருமொழி தட்டு கீழே உட்காந்துருத்தான். ஏன்னா அவர் சக்கரம் பகவானுடைய சக்கராம்சம், அதாவது சுதர்சன ஆழ்வாருடைய அம்சமாக அவதாரம் பண்ணினவர் இந்த இவர். அப்படிப்பட்டதான திருமழிசை ஆழ்வார் சாக்கியம் கற்றோம், சமணம் கற்றோம், சங்கரனாராக்கிய ஆகம நூல் ஆராய்ந்தோம் என்ற சகல மதத்திலையும் பறந்து சாட்சாத் விஷ்ணு மதத்தை ஸ்தாபிதம் பண்ணினவர். அப்படியாக சொன்ன திருமழிசை ஆழ்வார் காணிலும் உருப்பலார் செவிக்கிலாத கீர்த்தியார் பேணிலும் வரந்தரும் மிடிக்கிலாத தேவரை ஆனமென்றடைந்து வாழும் அதர்கால் எம்மாதிபால் பேணினும் பிறப்பெனும் பிறக்கருக்க கித்திரே. எம்பெருமானுடைய அஷ்டாட்சரமாயிருக்கக்கூடிய எட்டும் இரண்டும் அறியாத எம்மை, எட்டும் ரெண்டு என்று சொன்னால், எட்டு என்று சொன்னால் திருவஷ்டாட்சரம், அந்த எட்டு எழுத்துக்கள். இரண்டு என்று சொன்னால் துவயம் சரமஸ்லோகம் திருவஷ்டாட்சரம். இது மூன்றும் தெரியாத எம்மை இவை அறிவித்து என்று சுவாமி vedanta desikar அழகாக சாதிக்கிறார். அதை மாதிரியாக பகவான் அவருக்குள்ளே இருந்து சர்வ மதத்திலேயும் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் பரதேவதை என்பதாக சாதாரண யாராவது நமக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுத்தா அவளை இல்லாத வாய் கொண்டு மானிடம் பாட வந்த கவியே நல்லேன். நமக்கு ஏதாவது ஒரு ஆபத் சமயத்தில் உபகாரம் பண்ணாலும் பகவானுடைய அனுகிரகம் தான். ஆனால் அவனே இந்திரன் சந்திரன், இவன் தான் சூரியன், இவன் தான் சந்திரன் ஸ்தோத்திரம் பண்ணுறது நரஸ்துதி ஆழ்வார்களுக்கெல்லாம் கிடையாது. நரஸ்துதி என்றால் பாகவத்தாளா பகவத் பக்தி பண்ணக்கூடியவர்களை எல்லாம் கொண்டாடுவார்கள். பகவானுடைய பக்தி யாருக்கு இருக்கோ அவர்களெல்லாம் போற்றத்தக்கவர்கள் என்பதை ஆழ்வார்களுடைய தம்முடைய பாசுரங்கள் வழியாக உலகத்திலே எதையும் லட்சியம் இல்லாமல் பகவத் பக்தியே உறுதி என்று சொன்னார். ஆனால் இவள் அப்படியாக திருமழிசை ஆழ்வார் மாதிரி திருமழிசை ஆழ்வார் கலியுகம் பிறந்தவுடனே அவதாரம் பண்ணினார். அதற்கு முன்னாடி ராமாவதார காலத்திலே சபரி என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணியானவள், இவளுக்கு பேரும் கிடையாது ஊரும் கிடையாது. ஸ்ரீமத் ராமாயணத்தில் கைகேயி ராமனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கச்ச கைகேயி எங்கே வந்தான் என்று கேட்கிறார் ராமாயண கேள்வி. அதில் எதிர்ச்சையான ஒரு பதம் போட்டார் valmiki பகவான். எதிர்ச்சையான அன்எக்ஸ்பெக்டடான்ற சொல்கிறாளோ இல்லையோ, அதை மாதிரி சீர்வரிசை ராமனுக்கு கொடுக்கச்சு பெரிய பெரிய பாத்திரங்கள், கங்காளங்கள், வெள்ளி வைர வைடூரியங்கள் எல்லாம் கொடுத்தா. ஆனால் இவ வந்து சில பேர் கல்யாணம் என்று சொன்னால் இந்த கல்யாணம் எப்படி நடக்கிறது, யாருக்கு சாப்பாடெல்லாம் போடுறா, எவ்வளோ நகைகள், என்ன தோரணங்கள், மண்டபம் எப்படிப்பட்டது, அதுக்கு எவ்வளோ ப்ரைஸு, இதெல்லாத்தையும் கேட்கறதுக்குன்னே சில பேர் வருவா. ஆனால் நம்ம கூப்பிட்டா சந்தோஷமாக அக்ஷத ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஒரு வா சாப்பிட்டுட்டு நன்னா மணமக்கள் சௌக்கியமாக இருக்கணும்னு சொல்கிறது நியாயமான பந்ததி. சில பேருக்கு இதெல்லாம் பிடிக்காது, இதை விட்டுட்டு அந்த அடுத்த காரியம் பண்ணுவான். அதை மாதிரியாக கைகேயி இந்த பாத்திரத்தெல்லாம் எட்டி பார்த்தாலாம். எட்டி பார்க்கச்சே அவள் அப்படியே குப்புற விழுந்துட்டா பாத்திரத்து உள்ள. அது எப்படின்னு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து போனால் அதில் ஒரு எறும்பு வந்து வந்து வந்ததுன்னா யாருக்காவது தெரியுமா பையில? அதை மாதிரி எதிர்ச்சையா ஏன் இந்த ராமாயண கதையை வளர்ப்பிப்பதற்காகவே இவள் வந்தாள். எதிர்ச்சையான்னு ஒரு பதத்தை போட்டு அந்த இடத்துல ரெண்டு எதிர்ச்சையா ஸ்ரீமத் ராமாயணத்தில் வருது. ஒன்று இவள் ஒன்று. அதே மாதிரியாக ராமாயணத்தில் புன்னிறங்கொண்டு புணர்ந்தெழுந்த காமத்தால் தன்னை நயந்த ஆளை தான் முனிந்து மூக்கறிந்து மன்னிய தின்னனவும் வாய்த்த மலை போலும் தன்னிகரொன்றில்லாத தாடகையை என்பதாக இந்த கதையை வளர்ப்பிப்பதற்காக சூர்பனகா சோர்வெய்தி, சூர்பனகையும் அப்படிதான் வந்தாளாம். ஆனால் இவள் வெய்ய வேண்டியவள் ராவணனிடத்தில் போய் ராமனுடைய பிரபாவத்தை எல்லாம் சொல்கிறாள். இவளும் குலமோ கோத்திரமோ ஒரு நல்ல மகானுடைய சம்பந்தமோ எதுவும் கிடையாது, எங்கேயோ இருக்க வேண்டியது. கையிலெல்லாம் மாம்சாதிகளை சாப்பிட்டு கொண்டு இப்படியே வாழ்க்கை நடத்திடுவா. இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு நிறைய வயசாகிடுது இவளுக்கு. ஆனால் நிறைய வயசில் வயசு மொத்தம் வியர்த்தமாக போயிடுது. அதனாலே பழுதே பல பகலும் போயினவென்று அஞ்சி அழுதேன் அரவணை மேல் கண்டு தொழுதேன் கடலோதம் காலலைப்ப கண் வளரும் செங்கன் அடலோத வண்ணன் அடி. அவனுடைய திருவடியை கிடைக்கிறதுக்கும் அவனுடைய கிருபை இருக்கணும். இவள் இப்படி மாம்சாதிகளை சாப்பிட்டுண்டு தூங்குறது கிடையாது. பதி ராத்திரி பூரெல்லாம் பிசாசு மாதிரி சுற்றின்னு இருக்கவள் இப்படியே இவளுடைய வாழ்க்கை போயிடுத்து. ஒரு சமயம் மந்தாகினி மதங்கருடைய ஆசிரமத்துக்காக அப்படி ஊரை சுற்றுற மாதிரி அங்கே வந்தாள். அங்கே வந்த உடனே அந்த இடத்துக்கே ஒரு பெருமை உண்டு. ஒவ்வொரு க்ஷேத்திரங்களுக்கும் யதா விரக்ஷஸ்ய சம்புஷ்பிதஸ்ய தூராத் கந்தோவாதி ஏவம் புண்ணியஸ்ய கர்மணஹ. எந்த இடத்துல புண்ணியாத்மாக்கள் இருக்காளோ நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்பதாக சொல்கிறாள் இல்லையோ. நல்லவா ஒத்தருந்தாலும் அவர்களுக்காக எல்லா க்ஷேமம் ஏற்படும். இங்கே மதங்கருடைய ஆசிரமத்து பக்கம் இவ வந்தாள். வந்த உடனே இவளுக்கு கோவில் குளம் ஒன்றும் தெரியாது. ஆனால் அங்கே இருக்கும்படியான அழகான செடி கொடிகள், பட்சிகள், பழங்கள் இதெல்லாம் பார்த்த உடனே மனசுக்குள்ள ஒரு அழகான ஒரு நல்ல பாவம் தோணித்து, நாம் இப்படி இருந்தோமே இப்படியெல்லாம் தோன்றுதேன். அப்படி போனால் அந்த இடத்துல கர்மானுஷ்டானங்களையும் தீர்த்தாமாடி பிரம்ம யஜ்யம், தேவ யஜ்யம், பித்ரு யஜ்யம், பூத யஜ்யா என்று யாக யஜ்யங்கள்லாம் பண்ணிட்டு சிஷ்ய பிரவருத்தாக அவர் மதங்க மகரிஷி அவருடைய ஆசிரமத்துக்கு போகிறார். ஓஹோ, இந்த நதியில் ஒருத்தர் தீர்த்தம் ஆடிட்டு ஒரு போகிறார், அவர் பின்னாடி நூற்றுக்கணக்கான பேர் போகிறா அப்படின்றதுக்காக அங்கே போகலாமான்னா இவளுடைய மனசெல்லாம் அழகான ரூபவதியாக மாறிட்டா. அந்த இடத்துக்கே அவ்வளோ பெருமை உண்டு. அப்படிப்பட்டவள் ராட்சசியாக இருந்தவள் இந்த ஆசிரமத்துக்கு வந்த உடனே தம்முடைய எல்லாமே இயற்கையெல்லாம் மாறிவிட்டது. அப்படிப்பட்டதான சபரி. ஸ்ரீமத் ராமாயணம் அதில் அழகான ஒரு பகுதியை மாரீச்ச மாயாமிருக சர்ம பரிகர்மித நிர்பர தர்பாஸ்தரணா விக்ரமயசோலாப விக்ரீத ஜீவித கிருத்ர ராஜதேக திதக்தாலக்ஷித பக்தஜன தாட்சிண்யா கல்பித விபுத பாவ கபந்தாபி நந்திதா அவந்திய மகிம முனிஜன கலுஷ சபரீமோக்ஷ சாட்சிபூதா என்று ராமாயணம் பூர்த்தியாக அழகாக சொல்கிறார். ராமபிரானுடைய திருக்கல்யாணமாகி அற்புதமாக பெருமாளும் பிராட்டியும் இளைய பெருமாளும் மூன்று பேருமாக சேர்ந்து கானகம் செல்லும்படியான ஒரு தருணத்தில் சபரியினுடைய ஆசிரமத்துக்கு வருவதற்கு முன்னாடி விராதவத பண்டிதா என்று விராதவதங்கள்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஆச்சரியமாக சபரியினுடைய ஆசிரமம்னு சொல்கிறா. இப்போ சபரி என்று சொன்னாலே ரொம்ப அழகான க்ஷேத்திரம். சபரிகிரிரா, அதாவது அங்கே அதுக்கு அழகான பம்பா நதி ஓடும்படியான க்ஷேத்திரம் அது. அந்த இடத்துல மதங்கருடைய ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமத்துக்கு வந்ததுனாலேயே இவளுக்கு உயர்ந்ததான ஒரு ஞானங்கள், அவள் எப்படி இருந்தாலோ அதுக்கு மாறுபடு மொத்தம் பிரதிபட ஸ்ரேணி என்பதாக மொத்தம் மாறிவிட்டது. அதற்கு முன்னாடி அவள் எப்படி எப்படியோ இருந்தால் அவளுக்கு அவளுடைய பேர் ஊர் ஒன்றுமே சுகமாக இல்லை, அவளுடைய வாழ்க்கையும் வியர்த்தமாகவே இருந்தது. ஆனால் இவள் உன்னதமான அழகு பொருந்தியவளாக பகவத் பக்தியும் ஆச்சாரிய பக்தியும் அந்த ஆச்சாரியனுடைய கட்டாட்சம் ஏற்பட்டதுனாலே இந்த சபரி என்ன பண்ணால் அந்த ஆசிரமத்தில் நடக்கக்கூடிய க அங்கே வந்து மதங்கரை சேவித்தாள். மதங்கரை சேவித்த உடனே இவ எல்லாரும் பார்த்தா, நீ ஏதோ வேடுவ ஸ்திரீ காட்டில் அலைஞ்சிட்டு இருக்க, இங்கே எதுக்கு வந்தேன்னா, இங்கே வந்தேன் இல்லை நான் இப்படி தான் இருந்தேன், ஆனால் இங்கே வந்த உடனே என் மனசே புத்தியே மாறி போயிடுத்து, அதனால் நான் இங்கேயே இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் இவ எல்லாரும் சேர்ந்து தன்னை திரஸ்காரம் பண்ணி வெளியில் அனுப்பிச்சுடுவான்னு நினச்சா. ஆனால் மத்தங்கர் அவளை கூப்பிட்டு, நீங்கள் வா, என்ன பண்ண போகிறேன்னா, சுவாமி நான் எதுவும் பண்ண போகிறதில்ல, உங்கள் திருவடி வாரத்திலேயே இருக்க போகிறேன்னா. என் திருவடி இங்கேயே இருக்க போறியான்னு, ஆசிரமத்திலேயே இருக்க போகிறேன், இனிமேல் வேற எங்கும் கிடையாது, எங்கேயும் கிடையாது. அதாவது எங்கும் போய் கரை காணாது எரிகடல் வாய் மீண்டேயும் வங்கத்தின் கூம்பேறும் மாப்பறவை போன்றேனே என்று பட்சியாகப்பட்டது கடல்ல கிளம்பி எங்கே பார்த்தாலும் சமுத்திரமாக இருக்குன்னு திரும்பி அந் வங்கத்தின் கூம்பேறும் அந்த கப்பலினுடைய இதுலேயே வந்து தேருமா போலே நான் இங்கே தான் இருக்க போகிறேன்னா. அட நீ என்ன பண்ண போகிறேன்னு, சுவாமி எதை நியமித்தாலும் காத்துன்னு இருக்கேன்னா. உடனே என்ன பண்ணால் ஆசிரமத்தெல்லாம் நன்னா பெருக்கி நன்னா மொழுகி சாணம் தெளித்து கோலம் போட்டு இதை வாழ்கெல்லாம் பில்லுகளெல்லாம் இங்கே இருக்கிற பசுக்களுக்கெல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணின. சபரியா பூஜித சம்யக்கு. அவள் என்ன பண்ணா, சுவாமி தேவர் எது நியமிச்சாலும் காத்துட்டு இருக்கேன், பரம பாக்கியமாக இருக்கேன்னு அங்கேயே இருந்துட்டா. ஆனால் எத்தனை ரிஷிகள் இருக்கா, எல்லாம் த தேவ யஜ்யம் எல்லாம் யாகம் பண்ணுறா, யஜ்யம் பண்ணுறா, பிரம்ம யஜ்யம் பண்ணுறா, யோகம் பண்ணுறா, தபஸ் பண்ணுறா. இப்படிப்பட்டவா எல்லாருக்கும் சுசுரூஷை பண்ணுறது தான் இவளுடைய கிருத்தியமாக இருந்தது. அதனால தான் நம் சம்பிரதாயத்தில் பகவத் பக்தியை காட்டிலும் பாகவத பக்தி ஆச்சாரிய பக்தி சிறந்ததுன்றதுக்கு இது குருகுல வாசமாக இவளுக்கு ஒன்றும் கற்றுக்கல வித்தையெல்லாம். ஆனால் இதை பார்த்து ஆச்சாரிய அனுகிரகத்தினால சகலம் வந்து சேர்ந்தது. இப்படியாக பண்ணிகிட்டே இருக்கா. அப்போ அப்படி பண்ணிச்சு இந்த இடத்துல ஆச்சரியமாக எம்பெருமான் ஸ்ரீமத் ராமாயணத்தில் ராமாவதாரம் பண்ணி ராமபிரான் வந்துன்னு இருக்கான்ற செய்தி இவளுக்கு மதங்களுடைய ஆசிரமத்துக்கு வந்தது. ஒவ்வொரு ரிஷி ஆசிரமத்துக்காக வந்துட்டுருக்கார். அதாவது விராதவனுடைய ஆசிரமத்துக்கு வி விராதன்ற ஒரு அரக்கன், அவன் வந்து அவன் என்ன பண்ணுறான், காட்டில் இருக்கக்கூடிய மிருகங்களெல்லாம் தலையில் நூற்றுக்கணக்கான, அதாவது ஒரு பத்து யானை, அதே மாதிரி பத்து மான், இதெல்லாம் அடித்து சாப்பிட்டு அப்படியே சாப்பிட்டு அப்படி பண்ணுறவன் அதெல்லாம் போட்டு வந்துட்டு இருக்கச்சே அந்த அதனுடைய சமீபத்தில் தான் இந்த மதங்கருடைய ஆசிரமம் இருக்குது. இப்படி துராகிருதமாக பண்ணிட்டு இருக்கானேன்னு இவன் பெருமாள் கிட்ட வந்து அவரை பெருமாள்கிட்டயே யுத்தம் பண்ணுறான். உன்னை விழுங்க போகிறேன், சாப்பிட போகிறேன்னா. அப்போ பகவான் என்ன பண்ணா, இது சுவாமி எனக்கு இப்போ ஏற்பட்டதில்ல, ஏதோ ஜென்மாந்திர பாபத்தினால நான் இப்படி வந்தேன், எனக்கு சாப விமோச்சனம் உண்டான்னு கேட்டேன். ராமாவதாரத்தில் ராமன் அவதரித்து இங்கே அப்படியெல்லாம் யாத்திரை பண்ண போகிறான், வனவாசம் வர போகிறான் பித்ருவாக்கிய பரிபாலனத்திற்காக. அந்த சமயத்திலே ராமனுடைய திருவடியில் நீ சரணாகதி பண்ணால் உனக்கு உபாயம் உண்டுன்னு சொன்னான். திடீர்னு ஞாபகம் வந்தது தேவை பார்த்தோன்னா உடனே இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுடு. அதாவது என்னென்னவோ பாபங்கள்லாம் பண்ணி பாபத்துக்கு மேலே பாபம் சம்பாரிச்சுட்டு இருக்கேன், இந்த பாபங்களெல்லாம் போக்கி ராமா நீதான் என்னை ரட்சிக்க வேண்டும்னு ராமனுடைய பாதத்தில் விழுந்தான். அதுக்கப்புறம் அவன் சில ஆசிரமத்து வழியெல்லாம் காமிக்கிறான். அகஸ்திய பிராதரம் ததா என்பதாக அகஸ்தியருக்கு பிராதாவா இருக்கக்கூடிய ஒருத்தர், அதாவது ஆச்சாரியனுடைய பேரை சொல்ல மாட்டான், அகஸ்தியருடைய பேரை சொன்னாலும் அகஸ்திய பிராதா என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மகான், மகா தபஸ்வி. அவருடைய ஆசிரமத்துக்கு வந்து அங்கே ராமன் சில கால், அதாவது ஒவ்வொரு ஆசிரமத்தில் ஒரு மாதம், ரெண்டு மாதம், நாலு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம், நாலு வருஷம் இப்படி எல்லாம் இருந்துன்னு வந்துட்டு இருக்கார் சக்கரவர்த்தி திருமகன். எப்படின்னு அழகாக வலிவனக்கு வரைநடுந்தோள் விராதை கொன்னு வந்தியர் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி கலைவணக்கி நோக்கரக்கி மூக்கை நீக்கி கரனோடு தூடனந்தன் உயிரை வாங்கி சிலைவணக்கி மான்மறிய எய்தான் தன்னை தில்லரகர் திருச்சித்திரகூடம் தன்னுள் தலைவணக்கி கைகூப்பி ஏத்தவல்லார் திரிதலால் தவமுடைத்து தரணிதானே. ஸ்ரீமத் ராமாயணம் பூர்த்தியாக குலசேகராழ்வார் பத்து பாசுரத்தில் அழகாக அனுபவிக்கிறார். அப்படியாக விராதவனை வதம் பண்ணி அவனை என்ன பண்ணணுன்றான், கடைசியில் கபந்தனை யுத்தம் பண்ணுறார். கபந்தன் கடைசியில் பெருமாள்கிட்டே கேட்கறான், என்னை கொல்லணும்னா யாராலையும் கொல்ல முடியாத பிரம்மா கிட்டேருந்து வரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னை கொல்லுவதாக இருந்தால் என்னை கடைசியில் பெரிய பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் என்னை போட்டு மூடினாதான் என் உயிர் போகும்ன்றது உபாயத்தையும் பெருமாள்கிட்ட சொல்லி கொடுக்குறான். அதனாலே ஆத்மானம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம், பரமாத்மாவான பகவான் ராமனாக இருந்தாலும் தசரத குமாரனாகவே தன்னுடைய அவதார ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான். சில பேருக்கு மட்டும் பெருமாள் அற்புதமாக சேவை சாதித்தான். அப்படியாக கபந்தன் விராதன் இவர்களையெல்லாம் கொன்று அதுக்கப்புறம் அவனுக்கும் நல்ல உயர்ந்த கதியை அனுகிரகம் பண்ணிட்டு இங்கே சபரி ஆசிரமத்துக்கு வர இல்லையா. சபரி ஆசிரமத்தில் ராமன் வரப்போகிறான்றதுனால அவன் என்ன பண்ணுறா, பழங்கள் கனிகள்லாம் அவ ஒன்று ஒன்றா பறித்து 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 ராம பக்திக்கு நாம பிரேமையாக இருக்க முடியுமா? ராம கைங்கரியம் பண்ணி அதனாலே நம்முடைய ஜென்மாவை கடந்து பகவத் சாஸ்திரமாக அவன் திருவடியில் கைங்கரியம் பண்ணணுன்ற ஒரு பேர் அவா. அதனால என்ன பண்ணுறாள், காடுகளில் இருக்கும்படியான பழங்கள் எல்லாம் அந்த பழங்களெல்லாம் பொறுக்குவா. பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும்னா நல்ல வஸ்துவாக இருக்கணும். எத்கரோஷி எதஸ்நாசி, எதுவாக இருந்தாலும் பகவத் அர்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்னு பண்ணணும் இல்லையோ, இப்போ ராமார்ப்பணம்னு பண்ணணுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்கா, நிறைய பழங்கள். ஆனால் அதில் பழுத்தது, கொஞ்சம் செங்காயாக இருக்குது, காயாக இருக்குது, அதை மாதிரி எல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து எச்சல். ஏன்னா ராமன் ரொம்ப வசிட்டாதிகள் பக்கலிலே வளர்ந்தபடியால் அதனாலே ராமன் ரொம்ப ரொம்ப நியமமாக இருந்தான். ஆனால் குகன் ஆராதிச்சான், யாருத்தாலும் எதுவும் ஏற்றுக்கலை எம்பெருமான். ஆனால் இங்கே சபரியின் இடத்துல மாத்திரம் என்ன விசேஷம்னா, இவள் வந்து ஒன்றும் இல்லாமல் இப்படி இருந்தவள் ஏதோ ஆச்சாரிய அனுகிரகத்தினாலே இவள் உருவம் மாறி, இவளுடைய சிந்தனையும் மாறி, இவளுடைய பக்தியும் மாறி நமக்காகவே கண்ணனுக்கே ஆமது காமம் இதற்கென்றுரைத்தான் வாமனன் சீலன் என்று ராமானுஜன் இந்த மண்மிதையே என்பதாக சுவாமி பகவத் ராமானுஜருடைய பெருமையை அமுதனார் சொல்லும்படியாக, அதே மாதிரி ராமபக்தியாகவே இவள் பழங்களை எல்லாம் பறித்து, அதெல்லாம் பழம் என்று சொன்னால் பார்த்தா கையால் தொட்டாலும் தெரியும் இல்லையா, ஆனால் அதை எடுத்து அது சுவை இருக்கா பார்க்கணும், அழுக வாசனை வருதா, நன்னா இருக்கா, முத்து முத்தாக இருக்கா, ராமன் பிரியமாக ஏற்றுக்கொள்வானா? அதனாலே அப்படியாக அந்த பழங்களை எல்லாம் கடித்து, இது கொஞ்சம் புளிச்சதுன்னா தூக்கி போட்டுருவோம், கொஞ்சம் கசந்துனா தூக்கி போட்டுருவா, செங்காயை அதை மாதிரி பார்த்து பார்த்து ராமனுக்காக பழங்கள் பல வருஷமாக தேடி வச்சுட்டுருக்கா. ராமன் வருவான் வருவான் வருவான்னு. ஆனால் ராமன் வரலன்னொடனே குழந்தைகளுக்காக சில ஆற்றுல பக்ஷியம் பண்ணுவாள். குழந்தைங்க ரொம்ப காரியங்கள் இருந்து அதுங்க படிப்பு காலேஜு இந்த மாதிரி லீவ் இருந்துனாக்கா என்ன பண்ணுவா, அதை என்ன பண்ணுவா, ஐயோ என்ன வரவே வருவார் வருவார்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு செலவழிச்சுட்டு வருவா. அதுக்கப்புறம் சாயங்காலத்துக்கு மேலே அந்த பழங்கள் எல்லாம் கொடுத்துருவோம். இப்படியே பண்ணிட்டு இருக்கா பல வருஷமாக. ஆனால் இப்போ ராமன் வந்து விராதன் கபந்தன் எல்லாம் முடிச்சுட்டு அகஸ்திய ஆசிரமத்தையும் தாண்டி வாதாபி ஜீர்ணோ பவான் அவனையும் அவனுக்கு உசந்ததான எல்லாரையும் ரிஷிகளெல்லாம் ரிஷீணாம் அக்னிகல்பானாம் தண்டகாரண்யவாசினாம், ராமன் போகும்படியான காடுகளுக்குள்ளே வசந்ததான பயமுறுத்தும்படியான காடு, தண்டகாரண்யத்துக்குள்ளே பிரவேசம் பண்ணும்படியான சமயம், அங்கே தான் பஞ்சவடியில் பெருமாள் தங்க போகிறார். அதனாலே மதங்கருடைய ஆசிரமம் ரொம்ப ராமனுக்கு ரொம்ப பிரியமான இடம். அந்த இடத்துக்கு வரப்போகிறாரே என்று இவள் என்ன பண்ணா, நல்ல பழங்களை எல்லாம் பறித்து பறித்து வச்சுட்டு பல நாள் வரலையேன்னு எடுத்து பசங்க அங்கே இருக்கவாளுக்கெல்லாம் கொடுத்துருவா, குழந்தைகளுக்கெல்லாம். அதை மாதிரி எடுத்து வைக்கச்சு ராமன் அந்த சமயம் எதிர்ச்சியாக வந்தால் மதங்கருடைய ஆசிரமத்தில் போய் அவரை சேவித்து அவருக்கு சுற்றுலையெல்லாம் பண்ணா. அதனால் சபரி மோக்ஷ சாட்சி பூதா பிரபஞ்சனதனய பாவுக பாஷித ரஞ்சித ஹிருதயா. எல்லாருடைய மனசையும் கொள்ளையடிப்பவன் சக்கரவர்த்தி திருமகன். அதனால்தான் andal நாச்சியாரும் மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்க்கிறவாய். இவ்வளவு நாழி கண்ணன் பெருமானுடைய பிரபாவத்தை சொல்லியிருந்தேன், நீ தூங்கின்னு இருக்க, ஆனால் தூக்கம் வரும்படியான கதை அது. சில கதைகள்லாம் கேட்ட மேலே மேலே உற்சாகமாக என்ன சொல்ல போகிறேன் என்ன சொல்ல போகிறேன்னு எதிர்பார்க்குற மாதிரி இப்போ மனத்துக்கினியான் உள்ளமே சந்தோஷமாயிருக்கும். கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ. தெரிஞ்சிக்க வேண்டும் என்ற பழி வித்தை என்று சொன்னால் ராமனை ராமபிரானை கற்போம். புற்பா முதலா புல்லரும்பாதி ஒன்றன்றியே. அதாவது புல் புழு பூச்சிகள் எல்லாத்துக்கும் பகவான் மோட்சத்தை கொடுத்தான். நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே. அந்த பம்பா நதி கரையில் ஒன்றும் ஒரு அழகான ஒரு கதையை ஒன்று சொல்லுவாள். ராமன் சந்தியாகாலம் வந்தது. சந்தியா காலத்தும் போது அதில் இறங்கி கை கால் அல்மிட்டு ஆச்சமனம் பண்ணி காயத்ரி ஜபங்கள்லாம் பண்ணணுன்றதுக்காக. ஆனால் பகவானாக இருந்தாலும் அவன் மனுஷ வேஷம் தானே போட்டான். மனுஷன் எப்படி எப்படியெல்லாம் இருக்கணுன்ற தர்மத்தை உலகத்துக்கு ஸ்தாபிதம் பண்ணவன். ராவண வதத்தை அங்கேருந்தான் பண்ணலாம் இல்லையோ, இங்கே அவதாரம் பண்ணி மண்ணின் பாரம் நீக்குதற்கே இந்த லோகத்தினுடைய அபவாதங்கள்லாம் போக்கி ரிஷீனாம் அக்னிகல்பானாம் தண்டகாரண்ய வாசினாம், ரிஷிகளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுறதுக்காக இப்படி வந்தான் ராமன்.